இந்த Tips என்னென்னா, நம்ம வந்து சேப்பங்கிழங்கு சம்மந்தமான Tips தாங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இப்போ ரொம்பவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். கண்டிப்பாக வந்து பார்த்து பயனடைங்க. சேப்பங்கிழங்கு வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வந்து தோல் நீக்கி எடுத்துக்கணும். தோல் நீக்கும்போது கையில் ஒட்டாமல் இருக்கிறது நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டோம்னு சொன்னால் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நம்ம வந்து கிரேவியோ தொக்கோ வந்து நம்ம சேப்பங்கிழங்கு செஞ்சு எடுக்கும்பொழுது 70% மட்டும்தான் நம்ம வந்து அதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்படி வேக வச்சு எடுத்து வைக்கும்பொழுது தொக்குக்கு நல்லா வந்து நசுங்கி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொக்கு ருசியாக இருக்கணும்னா கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஆட் பண்ணாலே போதுங்க. ரொம்ப அதிகமாக ஒரு அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். அதே போல் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், ஜீரகப்பொடி இதெல்லாமே சேர்த்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து வதக்கி எடுக்கும் பொழுது நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் புளி தண்ணியும் நம்ம கொஞ்சம் நல்லா வந்து சேர்க்கணும். புளி தண்ணி சேர்த்தோன்னு சொன்னால் தொக்கு ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் அதில் காரல் சுவை இருக்கும் இல்லைங்களா, அந்த காரலுமே வந்து போகும். சேப்பங்கிழங்குல இருக்க காரல் தன்மையுமே வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பல் நிறமாகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வந்து வறுத்து எடுத்துட்டோன்னா நல்ல ஒரு கிறிஸ்பியாக உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடைசி ஸ்டேஜில் வந்து நம்ம எப்பவும் போல் கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு சேப்பங்கிழங்கு டிஷ் வந்து ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து மீன் வாங்கும்போது இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். நம்ம வந்து மீன் வாங்கும்போது புது மீனான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்கள் வந்து எப்பவுமே தெளிவாக இருக்கணுங்க. அதை நீங்கள் நல்லா வந்து கவனித்து வாங்கணும். இல்லைன்னு சொன்னால் பழைய மீனை வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளோவா நல்லது இல்லை. அதே போல் மீனுடைய தோல் மற்றும் நிறம் வந்து ரொம்ப பளபளப்பாகவும் ரொம்ப வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கணும். அப்படி இருக்கிற மீன் வாங்கணுங்க. அதே போல் சதை நிறம் வந்து மங்கி இருந்துச்சுன்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து வாங்கக்கூடாது. அது ரொம்ப பழைய மீனாக இருக்கும், அது நல்லாவும் இருக்காது. அதே போல் நம்ம மீன் வாங்கும்போது அதை அழுத்தி பார்க்கணுங்க. அழுத்தி பார்க்கும்போது அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். இல்லை நம்ம சதை வந்து உள்ளே போச்சு அழுத்தும் போதுன்னு சொன்னால் கொல கொலன்னு இருந்துச்சுன்னு சொன்னால் அப்படிப்பட்ட மீன் வந்து நீங்கள் வாங்காதீங்க. அது கண்டிப்பாக வந்து நல்லதாக இருக்காது. அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து வெங்காயத்தை வந்து சுத்தம் செஞ்சு உப்பு கலந்த நீரில் 5 நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்து நல்லா வந்து உலர்த்தி எடுத்து வச்சுக்கணும். இதனால் வந்து பூஞ்சை, புழு இதெல்லாம் வந்து நம்மளுடைய வெங்காயத்தில் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து தரையில் வந்து வெங்காயத்தை நேரடியாக வைக்கக்கூடாது. நம்ம ஏதாச்சும் பேப்பர் போட்டு இல்லை ஏதாச்சும் வந்து பிளேட் வச்சு அதுக்கு மேலே தான் நம்ம வந்து வெங்காயத்தை வைக்கணும். அப்போ ரொம்ப நாளைக்கு உங்களால் வந்து வெங்காயத்தை ஃப்ரெஷ்ஷாகவே உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். எவ்வளோ வெங்காயமாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாகவே உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும்.
அதே போல் அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வெந்தயக்கீரை இருக்கு இல்லையா, வெந்தயக்கீரை வந்து செய்யறதுக்கான Tips தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரை, பசலைக்கீரை போன்றவற்று கூட வந்து நம்ம கலந்தோன்னு சொன்னால் சத்துமே வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். வெந்தயக்கீரையாக கூட முருங்கைக்கீரை, பசலைக்கீரை சேர்த்து நம்ம செய்யும்பொழுது ரொம்ப நல்லாவும் இருக்கும். ரொட்டி மாவில் நல்லா நறுக்கி வெந்தயக்கீரையை ஜீரகம், கொஞ்சம் தயிர் இதெல்லாம் சேர்த்து நல்லா சாஃப்டாக வந்து போட்டு எடுத்தோன்னு சொன்னால் நல்லா ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாகவும் உங்களுக்கு இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. அடுத்த Tips என்னென்னா வந்து கிழங்கு வகைகளை நம்ம வேக வைக்கிறோம் இல்லையா, உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இதெல்லாம் வந்து நம்ம சீக்கிரமாக வந்து வேகிறதுக்கு இந்த Tips நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். உப்பு சேர்த்து வேக வைக்கும்போது அதோட டேஸ்ட்டுமே வந்து அந்த கிழங்கு வகைகளில் ஆட் ஆகும். இது மூலமாக வந்து சீக்கிரமாக வெந்தும் கிடச்சிரும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் கிழங்கு வகை உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் கிழங்கை வந்து நல்லா வந்து நறுக்கி வேக வைக்கும், முழுக்க இல்லாமல் துண்டாக நறுக்கி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம குறைஞ்ச அளவு தேவையான அளவு தண்ணியில் தான் நம்ம வந்து கிழங்கு வகைகளை வேக வச்சு எடுக்கணும். வெந்து காஞ்ச நீர் கூட வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து சேர்க்கணுங்க. வெந்நீரில் வந்து சிறிதளவு எண்ணெய் சேர்ப்பது வந்து கிழங்கு வகைகளை சீக்கிரமாக வந்து வேக வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.